வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்ட போய் அந்த வேலைக்கான உரளத்திலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பன்னெண்டாவது மாதங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க டிஸ்கு பெக்கெட் எல்லாம் மாடல் வந்துருங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட மதுரை நம்பர் ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் கொடுத்துக்கறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி வாங்குறக்கும் விற்கறக்கும் நம்ம சேனலா தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எவோட் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்கறக்கும் விக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான மெயின்டனன்ஸ்ல இருந்துட்டு வண்டிங்க வண்டி பாத்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் குட்கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் குட்கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு குட் சொன்னுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட்கண்டு சொன்னீங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு குட்கண்டு சொன்னுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட்கண்டு சொன்னுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷன்ல இருக்குங்க பியூர் இறத்தவருக்கு மட்டுமே ஓடி வண்டிங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க வண்டியினுடைய எல்லா வியூமுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பேக் டயர் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஒரிஜினல் டயருங்க ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின்க்கு இருக்கிற லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா ஃபில்டர் ஃபில்ட்ரு மாற்றிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை செல்வாயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இன்னர் திருடு அவுட் திருட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாமியாச்சுன்னா இரண்டுமே மாற்றமான சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெசிபி வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல கொடுமுடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜெசி பாண்டி கேட்கக்கூடிய விலை இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் கிடையாதுங்க தேவைப்படும் பேசும்போது ஜெசிபிக்கமா விலையும் அனுசரிச்சு குடுக்கக்கூடிய ஜெசிபாண்டிக்கார்ட்டத்தா இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார் இந்த ஜெசி பண்டிய வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்